இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இந்த செய்தியின் தலைப்பு, ரட்சிக்க குறுகி போகாத கர்த்தருடைய கை. உலக வாழ்க்கையில் ரட்சிப்பு என்பது ஒரு மனிதனுக்கு இன்றியமையாதது. அந்த ரட்சிப்பை கொடுப்பதற்கே பூமிக்கு நம்முடைய ஆண்டவர் வந்தார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்கிற மிக முக்கியமான ஒரு செய்தியை உலகம் முழுவதற்கும் அவர் அறிவிக்க ஆரம்பித்தார். அவருடைய செய்தியை கேட்டு யாரெல்லாம் மனம் திரும்பினார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் ரட்சிப்பை கொடுத்தார். ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பை பெற்றுக் கொண்டவர்கள் எல்லோரும் ஆண்டவரை கெட்டியாக பிடித்துக் கொண்டார்கள். அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். தங்களுடைய சொந்த தொழில்களை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருக்கு பின்னாலேயே போக ஆரம்பித்தார்கள். ஆண்டவருடைய மாதிரியை தாங்களும் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். யாரெல்லாம் ஆண்டவரிடம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள விரும்பினார்களோ அவர்களுடைய பெயர்களை எல்லாம் ஆண்டவர் தன்னுடைய உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்துக் கொண்டார். யாரையெல்லாம் ஆண்டவர் தன்னுடைய உள்ளம் கைகளிலே வரைந்து வைத்துக் கொண்டாரோ அவர்களுடைய வாழ்க்கை நிலையெல்லாம் மாறியது. பாவம் செய்தவர்கள், பாவம் செய்யாதவர்கள் யாராக இருந்தாலும் அவரை தேடி வந்தவர்கள் எல்லோரையும் மனப்பூர்வமாக மன்னித்து அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து தம்முடைய உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்துக் கொண்டார். பட்சபாதம் இல்லாமல் அனைவரையும் தம்முடைய மந்தைக்குள் சேர்த்து கொள்ள முழு ரட்சிப்பை அவர்களுக்கு கொடுக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. நம்முடைய ரட்சிப்பில் இவ்வளவு தூரம் அதிக அக்கறை காட்டுகிற ஆண்டவருடைய உள்ளங்கைகளில் நாம் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்த்து முடிவு செய்து விட்டாலே ஆண்டவருடைய உள்ளங்கைகளில் நாம் இடம் பிடித்து விட முடியும். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வையுங்கள். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சியுங்கள். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த புதிய வருடத்திலும் பெரிய அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்கிற நம்முடைய செய்தியை நாங்கள் கேட்கும் போது இந்த உலகத்திலே நாங்கள் மனம் திரும்ப வேண்டியது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். அப்பா, உம்மை நோக்கி நாங்கள் எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். அறிக்கையிடுவது மாத்திரமல்ல, பாவங்களை விட்டுவிடவும் நாங்கள் தீர்மானிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் ரட்சிப்பு தானப்பா. உம்முடைய கரங்களிலிருந்து ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டால்தான் இந்த உலகத்திலே உமக்காக நாங்கள் எழும்பி பிரகாசிக்க முடியும். ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமல் உமது கருகிலே வந்து நிற்பதற்கு எங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆண்டவரே, எங்களுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுங்க. மனம் திரும்புதலுக்குரிய எல்லா காரியங்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. உம்மை விட்டு தூரமாய் போய்விடாதபடி உம்மை உறுதியாய் பற்றி கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா.
எங்களை ரட்சிப்பதற்கு உம்முடைய கைகள் குறுகி போகவில்லை என்பதை நாங்கள் பார்க்கும்போது நீங்க எங்கள் மீது எவ்வளவு வாஞ்சை வைத்திருக்கிறீங்க என்பதை உணர்ந்து பார்த்து எங்களுடைய வாழ்க்கையை முழுமையாய் நாங்கள் உமக்கு அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே ரட்சிப்பை கொடுத்து உடைய மந்தையிலே சேர்த்து வைத்துக் கொள்ளுங்க. உள்ள கைகளிலே எங்களுடைய பெயரை வரைந்து வைத்துக் கொள்ளுங்கப்பா. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.